சார் வணக்கம் சார். சார், சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைதினுடைய பின்னணி கஞ்சா, இன்னும் ஏனைய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
தெரியாது
சார், தெரியாதுன்ட்டீங்க.
அவர் அவருடைய பதிவுகள் நான் படிச்சது இல்லை.
ம்
அவர் ஏதாவது பொம்பளைங்களை பத்தி எல்லாம் ஏதாவது அசிங்க அசிங்கமா எழுதினாருனாங்க, அதனால மாட்டிக்கிட்டாருன்னாங்க.
ம்
அதுக்கு நாம என்ன பண்ண?
ம் சார், சவுக்கு சங்கரனுடைய வீடு அலுவலகங்கள் எல்லாமே முற்றுகையிடப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பேச்சு பெரிய அளவுல பெண்கள் மத்தியில குறிப்பா ஒரு எதிர் எதிர்ப்பு அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அவர் எங்க போன போது அவர் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்ததா சொன்னாங்க.
நம்ம மதுரையில கோர்ட்ல ஆஜராகும் பொழுது
நான் கேள்விப்பட்டாங்க. அதெல்லாம் பத்திரிகைகள் வரலையே, நீங்கெல்லாம் பத்திரமா பாதுகாத்து
வந்துச்சு சார். அதனால நானே கேள்வியா வைக்கிறேன் உங்கள்கிட்ட.
அவரை காப்பாற்றாலும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறாங்க. அவர் அவர் வந்து அந்த காலத்துக்கு அது அது என்ன எங்க காலத்துல அதுக்கு பேர் வந்து எல்லோ ஜேர்னலிசம் பேர், மஞ்சள் பத்திரிகைன்னு பேர்.
எல்லோ ஜேர்னலிசம்,
என்னை பத்தி அந்தரங்கங்களை எல்லாம் தெரிஞ்சுங்கன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு அந்த காலத்துல ஜமீன்தார்கள் நிறையா இருந்தாங்கல்ல, அந்த ஜமீன்தார்களை பத்தி க தகவல் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஜமீன்தார்களுக்கு கே ஒப்பாட்டிங்க இருப்பாங்க. அந்த ஒப்பாட்டி வீட்டில் போய் உள்ளே போட்டு பல விஷயங்களை அந்த ஒப்பாட்டிகளை கொடுப்பாங்க.
ம் ம்
சொந்த பொண்டாட்டியோட ஓவரா இருக்கான் ஜமீன்தார்னு வச்சுக்கோங்க, அந்த ஒப்பாட்டியை சில செய்தி கொடுப்பாங்க. அதை வந்து உடனே போடுவார்.
ம்
இந்த ஊரில் இருக்க கனகாமுஜம்ன்ற உன்னுடைய ஒப்பாட்டியனுடைய கதைகளை வெளியே விடவா, இன்னும் ஒரு வாரத்தில் தகுந்த பதில் கொடுக்காவிட்டால் உன் வண்டவாளம் கனகாமுஜத்துடன் நீ நடத்திய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். லட்சுமிகாந்தன்றவர் எழுதுனார் இந்து நேசன்ற பத்திரிகை. அதுக்கு பேர் எல்லோ ஜேர்னலிசம் பேர்.
ம்
இப்படி பிளாக் மெயில் பண்ணி காசு சம்பாதிக்கிறார், அதுக்கு பேர் எல்லோ ஜேர்னலிசம்.
ம்
அது பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் அவர் ஓவராக போயிட்டு இருந்தார். வால்டாக்ஸ் ரோட்டில் ரிக்ஷாவில் வந்துட்டு இருக்கும்போது அஞ்சு பேர் சேர்ந்து கொ கொலை பண்ணிவிட்டாங்க.
ம்
லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு மிகப்பெரிய. அதுக்கப்புறம் தான் அந்த மஞ்சள் பத்திரிகைகள்லாம் கொஞ்சம் அடிபட்டு போச்சு. இன்னைக்கு அதை மஞ்சள் பத்திரிகைகளை பற்றி யாரும் கவலைப்பட்டுக்கிறது.
ம்
உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு பிரபல நடிகையும் ஒரு சின்ன நடிகர் ஒருத்தர் ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சியை ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டாங்க, சினிமாவிலே நடிச்சு போட்டாங்க, எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, இது ஏதோ இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு வேணா வச்சு ஃப்ரேம் பண்ணி போட்டுப்பா அப்படின்ட்டு போட்டாங்க. அவ்வளோதான்.
ம்
இந்த நடிகையும் அவருக்கும் உறவு நீங்கள் அதை எழுதி காசாக்கிருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோ போட்டு எழுதிக்கிறாங்க. கிஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன எழுதுறதுக்கு இருக்குது? மஞ்சள் பத்திரிக்கை அடிபட்டு போச்சு.
ம்
இன்னைக்கு கிசு கிசுக்களுக்கு இடம் இல்லாமல் போச்சு, எல்லாம் ஓப்பனாக வந்துருச்சு.
இல்ல சார், ஆனா சினிமா வேறு, காவல்துறைன்றது வேறு இல்லையா?
நீங்க யாருக்கிட்ட விளையாடுறீங்கன்னு இருக்குது.
ஆஹ் அதுதான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் பண்ணியிருக்காருல்ல.
அதான் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷரை கடிக்க போனீங்கன்னா அந்த கடி தீர்ப்பு. அதுக்கு ஜாக்கிரதையா
ம் அந்த சோர்ஸ் எடுத்தா இந்த சோர்ஸ் எடுத்தா என்ன கிடைச்சு அவருக்கே ஒரு சோர்ஸா மாறிடுச்சு.
அவரு ஜா ரொம்ப ஜாக்கிரதையா வந்து பாஜகவை பத்தி ஒரு வார்த்தை கூட எழுதுனது இல்லை.
ம்
அவர் பழனிசாமியால் நடத்தப்படுற இதுதான் அவருடைய அந்த அந்த இதை ஆப்பே வந்து பழனிசாமி தான் ஓனர். எடப்பாடி.
அந்த அவருடைய சேனலுக்கு எல்லாத்துக்கும்.
ஆமாம், அவர் தான்.
அடுத்த கேள்வியா கூட அதுதான் வைக்கலாம்னு நினைக்கிறேன். எந்த அரசியல் தலைவர்களுமே சவுக்கு சங்கருடைய கைதுக்கு பொங்கல. ஆனா சசிகலா, பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் அவர் வந்து சட்டவிரோதமா கைது பண்ணிட்டீங்க, கருத்து சுதந்திரம் இல்லைன்னு சொல்றாங்க.
அது அவங்க அவங்களுடைய ஆள், அவங்களுடைய ஆப் தான்.
உம்
அதனாலதான்
இல்ல இது கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பெண்களை இவ்வளவு இழிவா பேசுற கருத்து.
கருத்து சுதந்திரங்கிறது நான் இப்படி கையை நீட்டுறதுங்கிறது என்னுடைய சுதந்திரம்.
உம்
அது உங்க மூக்கு மேலே அடிபட்டுச்சுன்னா வரம்பு மீறல்.
ஆ
என் கையை நீட்டலாம், அது உங்க மூக்கு மேலே படக்கூடாது.
உம்
கையை நீட்டுறதுக்கு தடுத்தியா அப்படின்னாக்கா என் மூக்கு மேலே பட்டா கையை வெட்டுவேன், அவ்வளோதான்.
கரெக்ட். உம் ஆனா பலரும் சொல்றாங்க திமுக வந்து கஞ்சாவை வண்டியில வைத்தே சவுக்கு சங்கரை வேணும்னே கைது பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி
அது அவ்வளோ பெரிய ஆளா தன்னை காட்டிக்க பார்க்குறாரு. பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத ஆசான்.
சொன்னதான் நம்ம கோவையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க.
வேற யார் சொல்லுவா?
அவங்க தான் சொன்னாங்க.
வானதி சீனிவாசன் வந்து கேடி ராகவன் ப்ளூ ஃபில்ம் வந்தபோது வாய்வை திறக்கல தெரியும்.
உம்
பல பெண்கள் வந்து பாஜக மேல குற்றச்சாட்டு சொன்னபோது மகளிர் அணி தலைவியாக தான் இருந்தாங்க வாணிஜம். வாயை திறக்க
இல்ல இது என்ன மாதிரி அரசியல் சார்? ஒரு பெண்கள் இழிவா பேசுறாரு, ஒரு பெண்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஆனா அவர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள்
இவர் சா பண்ணலாம் அப்படிங்கிறதா வானதி சீனிவாசன் ஸ்டேட்.
எப்படியாவது திமுக விமர்சனம் பண்ணணும்.
திமுக சேர்ந்த பெண்களா இருந்தாக்கா நீங்க என்ன வேணாலும் பேசலாம்.
உம்
அவ்வளோதான் வானதி சீனிவாசனுடைய.
உம் உள்ள வைத்து அடித்ததாகலாம் தகவல் சொல்றாங்க. கையில கட்டு போட்டு வந்திருக்கிறாரு. உண்மையாகவே காவல்துறை திமுக தரப்புல சொல்லி உள்ள வைத்து தாக்கப்பட்டாரா?
ஜெயிலில் வந்து வந்து அடிக்கிறதுங்கிறது சகஜம்.
உம்
ஜெயிலுக்குள்ளார போய் என்ன பண்ணான்னு யாருக்கு தெரியும்? சோறு போடுறவங்ககிட்ட என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு இருப்பாரு. வெளியே இருக்கிற ஞாபகத்தில் ரூபா வர்றாரு, என்ன பண்ண முடியும்?
உம்
ரிமாண்ட்ல இருக்கிறவர்கள் தாங்க போலீஸ் காவல். சிறைச்சாலை கொண்டு போயிட்டா கான்விக்ட் வார்டர் தான் பார்ப்பாங்க. கான்விக்ட் வார்டர்னா என்னன்னாக்கா குற்றம் செஞ்சு ஆயுள் தண்டனை பெற்ற இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப ஒழுங்கா நடந்துக்கிட்டா அவங்களே வார்டராக கொடுத்துருவாங்க, ட்ரெஸ்ஸாக கொடுத்துருவாங்க.
உம்
அவங்களுக்கு பேர் கான்விக்ட் வார்டர்னு பேர்.
ஓ, அதாவது ஆயுள் தண்டனை கைதி ஒழுங்கா இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பதவி கிடைக்கும்.
அவங்க தான் ஜெயிலில் உள்ள அவங்க தான் இருந்து எல்லாம் பார்த்துக்குவாங்க.
Okay okay.
சாப்பாடு போடுறதெல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க.
ம்
அவங்க கிட்ட ஏதாவது முறைச்சிருப்பாரு.
ம்
அவங்க கிட்டலாம் பேசினாக்கா அவன் ஏற்கனவே உதையெல்லாம் அடி உதைய வாங்கிவிட்டு கொலையெல்லாம் பண்ணிவிட்டு வந்தான், அவங்ககிட்ட போய் பேசியிருப்பாரு, காட்டியிருப்பான்.
கோர்ட் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, கேள்வி கேட்டு பேசுவதற்கு தூண்டிய நபர் தான் ஏ ஒன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரை, அதாவது ரெட்பிக்ஸினுடைய நிறுவனர் நினைக்கிற ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் நேற்று இன்றைக்கு தினத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் கேள்வி கேட்டதுக்காக அவரை கைது பண்ணல, அவர் தான் ஓனர்.
ம்
நிர்வாகி மேல கைது பண்ணத்தான் செய்வாங்க.
ம்
இப்போ ஒரு பிரபல தொழில் இது பொறியியல் கல்லூரியில ஒரு கட்டடம் கட்டும்போது அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு.
ம்
டூம் மாதிரி கட்டுறாங்க, அது அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு பொறியியல் கல்லூரியில.
ம்
யார் பாடம் சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த கல்லூரியில கட்டடம் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. ஓனர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஓனருக்கு என்ன சம்பந்தம்? கவனக்குறைவு.
ம்
அதே மாதிரி தான் இப்போ பாஜகவில் எலெக்ஷன் நிற்கிறாரு, ஏசி சண்முகம் எம் எம்பிஆர் நிற்கிறாரு. அவருடைய காலேஜ் பூராவுமே கூவம் ஆத்துக்குள்ளார கட்டிவிட்டாரு. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்
கூவம் ஆத்துக்குள்ளாரே கட்டிவிட்டாரு. வெள்ளம் வந்துருச்சு, ரெண்டு மாடிக்கு வந்துருச்சு.
அதுக்கெல்லாம் யார் சார் அனுமதி கொடுத்தது?
ஒரு வாரம் ஜெயிலில் போட்டாங்கல்ல, அப்புறம் அதெல்லாம் சரியாயிடுச்சு.
ம் ம்
அதே கூவம் ஆத்துக்குள்ளார தான் அந்த காலேஜ் இருக்கு.
ம்
அந்த கூவம் ஆத்துக்குள்ளார கட்டினதுக்கு அவர் உள்ள தந்தாங்க, அதான் காரணம். நீ அந்த இது பண்ணதை வயலேஷன் போட்டாங்க.
ம்
அவருக்கு இருந்த செல்வாக்கு அப்புறம் எதில் நிற்கிறார் பார்த்தீங்கன்னா, அப்புறம் அவரெல்லாம் தொட முடியுமா?
ம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய கைதை எப்படி பாக்குறீங்க?
அதை தான் சொல்ல வர்றேன்.
ம்
யார் ஓனரோ அவங்கள கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
இப்போ ஒரு டாக்ஸி எடுத்துகிட்டு போகிறோம், அந்த டாக்ஸி ஆக்சிடென்ட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, டாக்ஸி யார் ஓனரோ அவங்களையும் சேர்த்து கொடுப்பாங்க.
அதுதான் நடந்திருக்கு சவுக்கு சங்கர் வழக்குலையும்.
அதை நீங்கள் செய்தியாக்கிடலாம். அதை வச்சுட்டு திமுக பழி வாங்குறது அது அப்படி இப்படின்னு உங்களுக்கு பிடிக்கலன்னா எழுதலாம்.
ம் இல்ல டிஎம்கே கார்னர் பண்ண என்ன ஒரு ரீசன்?
அவர் அதுக்காக தானே இந்த இது நடத்தி பழனிசாமி காசு கொடுத்து கத்த நடத்துறாரு, அப்புறம் திமுக ஆதரிச்சா எழுதுவார் அவரு. அதுதான் அவர் முதல்ல இருந்தா அவர் தான் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
நான் படிச்சதில்ல சொல்லுவாங்க கேள்வி.
ம் இது போன்ற பெண்கள் மீது அவதூறை பரப்பியதனால கைது பண்ணப்படுறாரு. தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பெண் காவலர்கள் உயர பொறுப்புல இருக்கிறவங்க வழக்கு பதிகிறாங்க. இந்த வழக்கு எது எங்க கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு பாக்குறீங்க?
அதாவது அவரை வெளியவே விடக்கூடாதுங்கிற அளவுல அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ம் நிச்சயமா சார், நிறைய விஷயங்கள்
ஆக அந்த வகையில பார்க்கும்போது சவுக்கு சங்கர் கொஞ்சம் பெரிய தாக்குதலை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு தெரிய வருது.
மீடியா மத்தியில
மீடியா மத்தியில மாத்திரம் இல்லை, ஆளுங்கட்சியில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காருங்கிறத நம்ம ஏத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம இவர் வெளியில இருந்து ஆபத்துன்னு ஆளுங்கட்சி நினைக்கிறதா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
இப்ப வெளியே வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா ஆரம்பிச்சிருவாரு. ஓப்பனா நீங்களே சொல்லிட்டீங்க ஆளுங்க.
இதுல என்ன இருக்குது? இதுல என்ன இருக்குது?
ம்.
ஒருத்தர் மேல ஒரு ஒரு வழக்கு போட்டா அர்த்தம் சரி வா வா ஏதோ கே தப்பு பண்ணாரு போட்டாங்கன்னா, போற வர்ற இடத்துல எல்லாம் போற வரவெல்லாம் கூட்டு போடுறாருன்னா அவ்வளோ நடுங்கி போயிருக்காருன்னு அர்த்தம்.
மாவட்டத்துக்கு மாவட்டம் வழக்கு விழுந்திருக்கு.
ஆமா, நடுங்கி போயிருக்கேன்னு அர்த்தம்.
ம்
உன்னுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இத்தனை வழக்கு.
ம்
அவர் சொன்னது ஒரு தப்பு, அதை பேசினாரு, அது தப்பு, அதுக்கு நீ வழக்கு போட்டது நியாயம். அதுக்கப்புறம் போக வர்ற இடத்துல எல்லாம் கேஸ் போடுறேன்னாக்கா எந்திரிக்கவே முடியாது போடுறேன்னாக்கா அவரை கண்டு நீ பயப்படுறேன்னா
சார், கெஜ்ரிவால் அவர்கள் கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு வெளிவந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அவர் தான் குஜராத் தேர்தல் வரலும் உள்ள வச்சிருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. குஜராத் தேர்தல் முடிஞ்சிருச்சு, விட்டாங்க. அவ்வளோ.
தனக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவரை உள்ள வச்சார் மோடி.
ம்.
அமலாக்கத்துறைக்கு கைது பண்ற அதிகாரம் கிடையாது. அவங்க எல்லா எல்லா அட்டகாசமும் பண்றாங்க. அதனால அவங்க கொண்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இவ்வளவு நாளாச்சு. அவரே வந்து முன் வந்து விடுதலை பண்ணாருன்றாங்க.
ம்.
தாமா சும்மா மோட்டோ போட்டு தான் வெடி விட்டதா சொல்றாங்க.
ம்.
அதில் ப்ளஸ் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா தேர்தல் பிரச்சாரம் பண்ணலான்னு சொல்றாங்க.
சில நிபந்தனைகளோடும் வெளியே வந்திருக்கிறாரு, பண்ணலாம்னு சொல்லிட்டு.
அதுதான் மோடிக்கு விழுந்தாடி.
ம்.
குஜராத் தேர்தலுக்கு பிறகு வெளியே விட்டதுங்கிறது மோடிக்கு ஆதரவான ஒரு பாயிண்ட். பிரச்சாரம் பண்ணலான்னு சொன்னது வந்து மோடிக்கு விழுந்தாடி.
ம்.
அவரு சக்தி வாய்ந்த மனிதர் கெஜ்ரிவால். நீங்க நினைக்கிற அளவுக்கு சாதாரணமான ஒரு ஆள். அந்த ஹிந்தி பெல்ட்ல வந்து அவர் நிறைய டேமேஜ் அவர் பண்ணிட்டார்.
ம். மோடிய.
ஆமா, மோடி வர்றதுக்கு காரணமா இருந்தவர் அவர் தான், தெரியுமில்ல.
ம். ஆ, ஆ, ஆ.
இந்த ஆம் ஆத்மியில வந்து ஆரம்பிச்சது வந்து கெஜ்ரிவாலும் அந்த அண்ணா ஹசாரேங்கிற ஒரு ஆசாமி, சாமியார் வேஷம் போட்டு ஒரு மாதிரி குள்ளாயெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய புத்தகம் புத்தனட்டம் பேசிக்கிட்டு சுற்றுவார். இன்னைக்கு எங்க போனாருன்னு இந்த ஆள் எங்க போனாருன்னே தெரியல.
ம்.
ரெண்டு பேரும் தான் ஆரம்பிச்சாங்க. ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதுல எங்கள் கல்லூரியெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அதில் நாங்கள் போய் உட்காடுறோம். அண்ணா ஹசாரே தான் நடத்துறாரு.
ம்.
இங்கே லோக்கல்ல இருக்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை என்னுடைய ஆதரவு அது நடக்குது.
ம்.
அதுல வந்து மோடிக்கு ஓட்டு போடுங்கிறத பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
அந்த அந்த இடத்த அதுக்கு பயன்படுத்தினாங்க. வேலை வாய்ப்புக்கான கூட்டமாக ஆரம்பிச்சு மோடிக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காக அதை மாத்தினாங்க. நாங்களே எந்திரிச்சு வந்துட்டோம்.
ம்.
அந்த அளவுக்கு மோடியை தூக்கிட்டு வந்தது வந்து அண்ணா ஹசாரேயும் கெஜ்ரிவாலும் தான்.
கெஜ்ரிவாலும்.
அதனாலதான் மோடியை பத்தி அவங்களுக்கு அவர் என்னென்ன ரகசியங்கள் அவர் வச்சிருக்காரோ அத்தனையும் கெஜ்ரிவாலுக்கு தெரியும். அதனாலதான் அவருக்கு பயம் வந்தது.
ம்.
இதெல்லாம் வெளியே விட்டா என்ன ஆகும், இது மாதிரி எலெக்ஷன் நேர்மையாக நடக்கிற மாதிரி அதை போட்டு பார்த்து தான் போடுற மாதிரி. அப்படி ஒரு நாள் நடந்ததுன்னா கெஜ்ரிவாலால டேமேஜ் ஆகும். இப்போ கெஜ்ரிவால்லாம் வெளியில வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் பேசும்போது தேர்தல் ஆணையத்துக்கு கொஞ்சம் பயம்.
ம். ம்.
இத்தனை பேர்த்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு நம்ம பொண்டாட்டிக்கிட்ட நகை வாங்கி போடணுமான்னு யோசனை.
கெஜ்ரிவாலினுடைய விடுதலை மேலும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலு சேர்த்திருக்கு.
அதுதான் சார், மோடி பாஜகவுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் விழுந்த அடின்னு சொல்லுவோம்.
ஆனா பல தலைவர்கள் வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. ம். எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இன்னும் இன்னும் நடக்கக்கூடிய நாலு கட்ட தேர்தல்ல கெஜ்ரிவாலுடைய விடுதலை?
இது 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 மக்கள் வந்து எதிர்த்து ஓட்டு போட்டுருவாங்க. ஏற்கனவே பத்தாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் எதிர்த்து ஓட்டு போடுறாங்கன்னா அது மிச்சம் ரெண்டாயிரம் பேர் போடுறதா வேணாமன்றதாங்களா, அவங்களும் இப்போ சேர்த்து போட்டுருவாங்க.
ம்.
அவங்களும் மோடிக்கு எதிராக போட்டு.
ம்.
முதல்ல வந்து நைன்டி எயிட் பர்சன்ட் மோடிக்கு எதிராக இருந்தது, இப்போ டென் பர்சன்ட் ஆகிடுச்சு.
ம். இப்படி எல்லாமே சமீப காலத்துல வரக்கூடிய தீர்ப்புகளா இருக்கட்டும், செய்திகளா இருக்கட்டும், மோடிக்கு எகென்ஸ்டாவே வருது சார். மோடி
அதாவது அவருடைய செல்வாக்கு போயிட்டு இருக்குது, செல்வாக்கு போயிட்டு இருக்குது.
ம்.
அவரை யாரை நம்பி இருக்காங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. One man show. Election commissioner கொஞ்சம் காலம் வரணும்னா ஒரு கதை கந்தல்.
ம்.
அந்த எலெக்ஷன் கமிஷனருங்கிற ஒரு மெல்லிய சீட்டு மேலே தான் அவருடைய கோட்டையை நின்றுட்டு இருக்குது. அந்த சீட்டை அப்படி ஒரு தட்டு தட்டுனா பொல பொல பொலான்னு கொட்டு.
ம். மண்ணால் கோட்டப்பட்ட கோட்டை எப்பனாலும் இடியலாம்.
ஒரு தட்டு தட்டிங்கன்னா கிளம்பும்.
ம்.
எலெக்ஷன் கமிஷனர் யோக்கியமா நடந்துட்டாருன்னா புரிஞ்சு போச்சு. அவ்வளவுதான்.
ம். நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.